ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஆஹ் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். எப்போ பார்த்தாலும் ஹீன்னு சொல்லிக்கிட்டே இருக்குதா? அங்கே பாருங்க,
ଯାଉଛି ମୁଁ ଅଇଲେ ଗାଧେଇବି ଆଉ।
நான் ஸ்டிச் பண்ண ட்ரெஸ் பாருங்க.
ମାନେ କଣ ଥିଲେ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்னடா வந்து சாரி கட்டிருக்கேனே அப்படின்னு நினச்சிருக்கீங்களா?
ସେ ପେଟ୍ରୋଲ ପମ୍ପ ପାଖରେ।
இங்கே பாருங்க, இன்னைக்கு வந்து சுதுச விரதம்.
ହଁ, ଯାଉଛି ଯାଉଛି, ମୁଁ ଗାଧେଇନି, ମୁଁ ଯାଉଛି ସେଇଠି ଆଉ ହେଲା କି।
मैं फुल फॉर्म देखा।
ଅଇଲେ ଗାଧେଇବି ଆଉ।
ஆ இருக்கும் தெரியும். என்னோட ஃபுல் வியூ வந்து நீங்கள் காட்டணும் பார்க்கணுன்னு சொல்லிட்டு அவ சொல்லிட்டு இருக்கா.
ଯାଉଛି ଯାଉଛି, କୁଆଡ଼େ ଗଲା?
இது கயிறு கட்டியிருக்க பார்த்தீங்களா? இதுதான் பூஜை. பூஜைலாம் முடிச்சுட்டேன் நான். இன்னைக்கு வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆயுத பூஜையில் வந்து நாங்கள்லாம் பூஜை பண்ணியிருந்தோம். அதை தான் நான் உங்ககிட்ட காமிக்க போகிறேன். இப்போ என்னோடய அவுட்ஃபிட்டை வந்து அவங்க உங்ககிட்ட காமிப்பாங்க. நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இதுதான் என்னோடய சாரீ. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இது வந்து எனக்கு வந்து ஒருத்தவங்க வந்து கிஃப்ட் பண்ணது. அவங்க வந்து வீடியோவில் காட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் காட்டாமல் இருக்குது, அது நல்லா இல்லைல்ல. அதனால கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு புடவை. எவ்வளோ லுக்காக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நான் இந்த புடவையில் இந்த கலரில் நல்லா இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், நல்லா இருக்குங்களா? முந்தான் அவ்வளோ சூப்பராக இருக்கும் அழகா. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு குடம் தண்ணி ஏற்றினா ஃபஸ்ட்டு.
எல்லாம் சாமி கும்பிட்டோம்.
நீங்கள் வந்ததா ரேட்டு, நாங்கள் என்ன பண்ணுறோம்?
இப்ப எதனா ரெடி பண்ணி வச்சுங்களா?
நான் எல்லாமே ரெடியாக இருக்குது, நீங்கள் வந்தது.
பூ செலவுனா எப்பயோ எல்லாம் போட்டு
போச்சல் கொடுத்தீங்கன்னா நாங்கள் ரெடி.
ஓனர் வண்டி கலவாதுக்குது. அது ஏன் கலவர மாதிரி பூரா சேறு காஞ்சி.
ஏய், நாலு டப்பா தண்ணி தண்ணி ஊற்ற.
அங்கே டப்பா மேலே தான் போனோம். இங்கெல்லாம் தண்ணி தொட்டிலே தண்ணி.
எங்க டப்பா?
என்னத்துக்கு?
தொட்டி தண்ணி ஊற்றுனா.
நான் என்னன்னா ஏன் தேவைக்கு தான் விடுவோம். நீ என்ன உன்ன மாதிரி ஆளுக்க மாட்டாங்கன்ற ஏன் நீ?
நவீன் உங்க ரெண்டு பேரும் லைட்டா வந்து
எல்லாத்துலயும் சாலமே துற.
ஒரு மாதிரியா தெரியும். அவங்க ஃபேமிலியே அப்படிதான்.
அவங்களும் துணி மாற்ற போய்க்கிறாங்க.
அவங்க எப்படி தெரியுமா, சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு தேங்காவே எடுத்துன்னு வந்துருக்க மாட்டாங்க. அப்பதான் தேங்காய் உரிக்கும் போது எனக்கா வெயிட் பண்ணி.
பட்டாசு.
தண்ணி இரு சொம்புல.
ஆ.
தண்ணி இருமா, வீட்டுக்கு போலாம் சொம்புல.
கற்பூரம் வேணுமா?
கம்பெனியில் ஓப்பன் பண்ணுவா. ஆ கம்பெனியில் வந்து கொடுத்துருக்காங்க. தேங்காய்லாம் எடுத்துகிட்டு வந்துருக்காரு. தேங்காய் தேங்காய் என்ன செய்கிறதுக்கா? ஸ்வீட் எங்க? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ହଁ, ଦେଇଛି ଦେଖୁନୁ ମିଠା ଇଏ ତା ପୁଣି ଅଧା ନାହିଁ, ଏତିକି।
இது என்னங்க இது ஸ்வீட்டா இது?
ଗୋଲାପଜାମୁନ।
ஷோ கடவுளே, எனக்கு வேணாம் சாமி. இப்போ தான் நம்ம வீட்டில் வந்து ஆயுத பூஜை நடந்துகிட்ருக்கு. இது வந்து வண்டிக்காக வச்சுருக்கேன். வண்டி வந்து அவர் கழுவிட்டுருக்காருங்க. இன்னும் சந்தனம் குங்குமம் அது எதுவுமே வைக்கல. கழுவி முடிச்சிட்டார். இது கோலம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இன்னைக்கு போய் வாங்கினது இது. மிஷினெல்லாம் ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். கற்பூரம், அதுக்கப்புறம் இங்கே வந்து சாம்பிராணி வச்சுருக்கேன். சாமிக்கிட்ட வந்து விளக்கு பற்ற வைக்கணும். முதல்ல இங்கே விளக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கே வண்டிக்கும் அதுக்கப்புறம் மிஷினுக்கும் வந்து பார்த்துக்கலான்னு இருக்கேன். ஆ அப்படியே போடு போ, வா வா வா.
ନା ନା, ଟିକେ ବାନ୍ଧି ରହିବ।
କାଠ ଏଇଠି ସେଠି ରହିଥାନ୍ତା।
இங்கே இங்கே அங்கே வைக்காத, இங்கே கட்டு. எப்படி
ଚକାରେ ପଡ଼ିବ, ଲମ୍ବା ହେଇଗଲା ମୋର।
அது போடாது, வெய்ய சூப்பராக இருக்கும்.
ଏମିତି ପକେଇଲେ
எப்படியோ ஒன்று போடு. முதல்ல இது சந்தனம் குங்குமம் வெய். லம்பு,
ତୁ ଗାଡ଼ି ଚଲାଉଛୁ, ତୁ ଲଗା।
நான் அங்கே சாமி கும்பிட்டுட்டு வரேன். நான் போய் சந்தனம் இப்படி அரைச்சி விடு.
ସୂତା ଦୁଇଟା ଆଇଲୁ, ସୂତା ଦୁଇଟା ଆଇଲୁ, କଡ଼ରେ ବାନ୍ଧିବି।
இப்படி இப்படி வை நீ.
କୋଉଥିରେ କ'ଣ ପକେଇବି ମୁଁ ଜାଣିନି।
அது அதை இப்படி எடுத்து வை.
ତୁ ତେଣୁ ଭିଡ଼ିଓ କରୁଛୁ।
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து பூஜை பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம அங்கே போகலாம்.
କଦଳୀ ଖୋସି ଦେ। ଭଲ ହେଇତା, ଜଳାଉନୁ। ନଡ଼ିଆଟା
தேங்காய் சாதம் அதுக்கிட்ட
ଉପର ନୁହଁ, ତଳ ରଖ। ବନ୍ଦ କରିଦେ।
ହେଇଗଲା।
ଗୋଟେ ଫଟୋ ଉଠାଉ।
ରହ।
இது வந்து அந்த அக்காங்க வீட்டில் வந்து எடுத்தது. பூசணிக்காய் உடைக்கும் போது காலையிலேருந்து அங்கே என்ன எப்படி வந்து இருந்துச்சோ அதை வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்காமலே உங்களுக்கு வந்து அப்படியே வந்து டைரெக்டாக அங்கே எப்படி நடந்துச்சோ அதை தான் நான் உங்ககிட்ட வந்து காமிச்சிருப்பேன். அது அப்போ தான் நல்லாயிருக்கும், வாய்ஸ் ஓவர் கொடுத்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து உடைக்கும்போது, பூசணிக்காய் உடைக்கும்போது செம்ம காமெடியாக இருந்துச்சு. நாங்கள்லாம் பேசிக்கிட்டு நல்லா ஜாலியாக. ஆனால் இந்த வருஷம் செம்மையாக போச்சு, அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என் இந்த பூஜை முறைங்களை வந்து நான் ஒடிசாவில் வந்து ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன். இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். Thank you so much. Support பண்ண எல்லா நல்ல உங்களுக்குமே ரொம்ப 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 thank you thank you so much. Bye bye. இஷ்குவால்.